வெளியவே நம்ம வீட்டில் இந்த போர்த்திக்கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி வச்சாச்சு. திரும்ப உள்ளே போனால் அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்னையில இருந்தெல்லாம் கொஞ்சம் பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நான் அம்மா முன்னாலே வந்துருமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். அதில் முன்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த ட்ரம்மில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாடையும் இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இருந்துச்சு செய்யறதுக்கு, வேற எதுவும் பண்ணலை. அன்னைக்கு நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோடைய தம்பி ஃபேமிலி வந்திருந்தாங்க. மாமியார், அம்மா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மாமியார், இவங்கெல்லாம் வந்து வந்திருந்தாங்க. Hi friends, welcome to my channel. இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம்னா நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்கு ரெடியான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை function வச்சிருந்தோம். இது வந்து சாட்டர்டே சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாட்டர்டேன்றதுனால ஹஸ்பண்டுக்கு லீவ் இருந்தது. நம்ம வீட்டில் வேலை செய்யறதுக்கு யாரும் பெருசாக இல்லாததுனால ஹஸ்பண்ட் காலையிலே சனிக்கிழமை காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் வாங்குறதுக்கு கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி, வெங்காயம், தக்காளி, பிரியாணி தான் வந்து பார்த்தீங்கன்னா காது குத்து ஃபங்க்ஷனுக்குன்றதுனால பெருசாக காய்கறி எதுவும் இல்லை. இருந்தாலும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அப்புறம் இந்த கத்திரிக்காய் எதுவும் செய்வாங்கள்ல அதுக்கு கத்திரிக்காய், அப்புறம் இந்த கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, இந்த மாதிரி ஐட்டம் வந்து வாங்க வேண்டியது இருந்ததுனால அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு பெரிய தப்பு ஒன்று பண்ணிட்டாங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா மூட்டையில் வந்து வாங்கி கட்டிட்டாங்க. ட்ரே வந்து கேட்டாங்களாம், யாரும் தெரியாதுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்களாம். இருந்தாலும் அதனால சரி பரவாயில்லன்னு சொல்லி மூட்டையிலே வந்து கட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மூட்டையில் என்னாச்சுன்னா பாதி தக்காளிக்கு மேலவே நசுங்கிடுச்சு. ஹஸ்பண்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் அவங்க சொல்லி தப்பு இல்லை, அவங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு function நம்ம வீட்டில் இது நடக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் பேக் பண்ணுன்றது தெரியாததுனால இந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மூட்டையிலே வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து பூண்டு எல்லாத்தையும் போட்டு அதுக்குள்ளவே தக்காளி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. முன்னால் வந்து தக்காளி வச்சுட்டு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் மூட்டை வச்சுட்டு வந்திருக்கலாம். தெரியாமல் யாரோ அந்த மாதிரி கட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஹஸ்பண்டும் சரி எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே பாதி தக்காளிக்கு மேலவே வந்து நசுங்கி தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பெருசாக வந்து வாங்கியிருக்கணும், குட்டி குட்டியாக இருக்கிறதா வாங்கிட்டாங்க. வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதா வாங்கியிருந்தாங்க. தக்காளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல போல இருக்கு, அந்த அளவுக்கு தெரியாததுனால இவங்க எங்கெங்க கேட்டு பார்த்துருக்காங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரேட் அதிகமாக சொன்னாங்க. அப்புறம் யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்க, அவங்க பேசி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முன்னால் இருந்த தக்காளிலாம் ஒன்றும் பெருசாக எதுவும் ஆகலை, அடியில் இருந்தது தான் கொஞ்சம் நசுங்கின மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் இதுவே வந்து யூஸ் பண்ணி செஞ்சிட்டாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 33 கிலோ தக்காளி ஒரு கிரேடுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, 35 கிலோ நம்ம ஒரு கிரேடு வரும். இது வந்து ஒரு கிரேடு வந்து அப்படியே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் தான் அன்னைக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வெளியவே நம்ம வீட்டில் இந்த போர்த்திக்கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி வச்சாச்சு. திரும்ப உள்ளே போனால் அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்னையில இருந்தெல்லாம் கொஞ்சம் ரிலேஷன் வந்து வர்றதுக்கு இருந்தாங்க. அதனால உள்ளெல்லாம் வந்து எதுவும் எடுத்துகிட்டு போகல, வெளியே வந்து வாங்கி வச்சாச்சு. அன்னைக்கு மதியமே வந்து பார்த்தீங்கன்னா இது அக்கா, அண்ணன், அம்மா 3 பேரும். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் பலகாரம்லாம் செஞ்சுருந்தாங்க. நான் மட்டும் எப்படி எடுத்துகிட்டு வருதுன்னு சொல்லிட்டு அக்காவையும் கூப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
மொத்தம் மூணு ட்ரம்மில் வந்து பார்த்தீங்கன்னா பலகாரம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அன்னைக்கு மதியம் ஒரு 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன், சனிக்கிழமை மதியம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹஸ்பண்டும் அண்ணனும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க. இந்த மூணு ட்ரம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பலகாரம் தான் வந்து இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு, இந்த ட்ரம்மு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை தான் function. ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த வேலைங்கள்லாம் செய்யறதுக்கு அது எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அம்மானா இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நான் அம்மா முன்னாலே வந்துருமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். அதனால முன்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வந்துட்டாங்க. இந்த ட்ரம்மில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாடையும் இது வந்து கண்டிப்பாக இந்த உருண்டை வந்து என்னன்னு பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஊரில் வந்து எள்ளுருண்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சாரி, அது பொருளா உருண்டை, பொருளா உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவில் வந்து வேர்க்கடலை, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பாசி பயிர் இருக்குதுல்ல, அதெல்லாம் கூட வறுத்து போட்டு செய்வாங்க. அப்புறம் இன்னொரு ட்ரம்மில் வந்து அதிரசமும் சோமாஸ். சோமாஸ் வந்து அம்மா கடையில் தான் வந்து வாங்கியிருந்தாங்க. இது அதிரசம் மட்டும் வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு நிறைய வந்து நிறைய vlog எடுத்துருந்துருக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால சரியா வந்து எடுக்க முடியல. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேலையே செஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டில் பெருசாக ஆளுங்க இல்லாதனால வேலையே வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருந்துச்சு செய்யறதுக்கு, வேற எதுவும் பண்ணலை. அன்னைக்கு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோடைய தம்பி ஃபேமிலி வந்து வந்திருந்தாங்க. மாமியார், அம்மா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாமியார், இவங்கெல்லாம் வந்து வந்திருந்தாங்க. இது மாதிரி சண்டே காலையிலே அன்னைக்கு நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா பந்தெல்லாம் போட்டுட்டு பாத்திரம்லாம் இறக்கி வெளியே வந்து வச்சுட்டாங்க. ஃபுல்லாக நம்ம போர்ட்டிகோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரமாக தான் இருந்துச்சு. அன்னைக்கு காலையிலே பூண்டு மட்டும் உடச்சி கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க சமையல்காரு. அதனால அம்மா மாமியார் எல்லாம் வந்து உட்காந்து உடச்சிட்டு இருந்தாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 8 மணி போல இருக்கும் பந்தல் போடும்போது. மேலே வந்து அந்த டைமில் இருட்டாக தான் இருந்துச்சு. அதனால நான் வந்து எதுவும் வீடியோலாம் வந்து எடுக்க வரல. பந்தல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து போட்டிருந்தாங்க. கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மாடியிலே தான் வந்து பார்த்தீங்கன்னா function வந்து வச்சுருந்தோம். இடம் வந்து பார்த்தீங்கன்னா போதும், கொஞ்சம் பெருசாக தான் இருந்ததுனால மாடி கரெக்டாக இருந்துச்சு. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா காது குத்து, காது குத்து கீழே தான் வந்து உட்காந்து குத்துவாங்க. அதனால எதுவும் போடலை. அப்படியே கீழவே வந்து வேஷ்டி மட்டும் மடிச்சு போட்டு உட்கார வச்சுப்பாங்க. சண்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 12 மணி 12:30 கிட்ட வந்து ஆயிடுச்சு. 11 மணி 12 மணிக்குள்ளே குத்தலாம்னு சொல்லிட்டு, ஆனால் பத்திரிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா 1 டு 2, 1:30 டு 2:30 தான் வந்து போட்டிருந்தோம். இருந்தாலும் 12 மணிக்குள்ளே குத்திடலாம், 12 மணிக்குள்ளே பகல்லே வந்து குத்துனது நல்லது, உச்சிக்கு பொழுது போகிறதுக்குள்ள அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குத்திடலாம்னு சொல்லி தான் வந்து எல்லாரையும் வந்து வர சொல்லி சொல்லிட்டோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணிக்குள்ளே வந்து வந்திருந்தாங்க. 12 மணிக்கு மேலே யமகண்டம் இருந்ததுனால அதுக்கப்புறம் function வந்து ஒரு 1:30க்கு மேலே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டோம். வந்தவங்க எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து ஹஸ்பண்டோடைய ஃபேமிலி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அப்பாவோட ஃபேமிலி ரூம்ல வந்து உட்காந்துட்டாங்க ஒரு சைடில். இங்கே வெளியில இருக்கிறவங்க அம்மாவுடைய ஃபேமிலி, இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு உட்காந்து ஒரு செட்டு செட்டாக வந்து பேசிட்டு இருந்தாங்க. function vlog அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.